விவசாயத்தில் அதிகமான லாபம் தரக்கூடிய சிறுவள்ளி கிழங்கு அறுவடை செய்யக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
வணக்கங்க.
ஆனால் இது என்ன ஒன்று? இது ரகுநாதபுரம்னா எந்த மாவட்டத்தில் இருக்குங்க?
இது ரகுநாதபுரங்க. இது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது, உளுந்தூர்பேட்டை வட்டம்.
ஓகே, நீங்கள் இப்போ என்ன கிழங்குண்ணா நீங்கள் வந்து பயிரிடுறீங்க?
சிறுவள்ளி கிழங்கு அது ஒரு கிழங்கு வச்சாக்கா அது 2 கிலோ வரையிலும் கிழங்கு இறங்குண்ணா. ஒரு கிழங்கு வச்சா செடி முளைச்சி கரெக்டாக 8 மாதம் டைம் இதுக்கு. 2 கிலோ 3 கிலோ வரைக்கும் நம்ம சப்போர்ட் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி கிழங்கு விளையும். ஒரு செடிக்கு 3 கிலோ வரையிலும் வரும்.
இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது எத்தனை சென்டில் போட்டிருக்கீங்கண்ணே?
இது சும்மா ஒரு 6 சென்ட்டு தான் இது.
6 சென்டில். 6 சென்டில் அதிகபட்சம் எத்தனை கிலோ எடுக்கலாண்ணே?
அது கிட்ட ஒரு டன் எடுக்கலாம்.
ஒரு டன் எடுக்கலாம்.
ஒரு டன் எடுக்கலாம்.
ஒரு கிலோ எவ்வளோண்ணா விற்கிறீங்க?
100 ரூபா. 100 ரூபா பண்ருட்டி ஆற்றுனால 100 ரூபா போச்சு.
ஆ,
இங்கே அதுக்கு இப்போதைக்கு 60 ரூபா 50 ரூபா நார்மல்.
நார்மல் அவ்வளோதான்.
நார்மல்
மினிமமாக ஒரு 60 ரூபா வச்சுக்கிட்டா ஒரு டன் எடுத்தோம்னா 60,000 ரூபா.
60,000 ரூபா.
அந்த எத்தனை சென்ட் போட்டிருக்கீங்க இது?
இது ஒரு 12 சென்ட்டு.
12 சென்டில் 60,000 ரூபாய் கரெக்டாக பயிரிட்டால் 60,000 ரூபா சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
ஓகே, இது வந்து எப்படி நான் பயிரிடணும், இது பராமரிப்பு முறை, அதை அப்படியே கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணே.
எல்லாம் நல்லா புழுதி நல்லா தளர ஓட்டி எரு இதுக்கு மட்டும் ஒரு டிப்பர் எரு கொட்டுவோம். ஒரு டிப்பர் எரு கொட்டி அப்படியே கால் போட்டு இது சித்திரை மாதம் ஊன்றுவோம். சித்திரை இல்லை வைகாசி 2 மாதம், சித்திரை வைகாசி, வைகாசி மாதம் தான் ஊனுவோம்.
சித்திரை மாதம்.
ஊனிட்டு அப்படியே அதை பராமரிப்பு நம்ம அப்படியே தீனி டிஏபி உரம் அப்படி கொத்தி மடித்து ஒரு 2 கொத்து மடிக்க வேண்டியது வரும். மடிச்சுட்டு அப்புறம் செடி தன்னெல்லாம் மூடிக்கும். மூடிட்டு அப்புறம் புல்லு கில்லு எடுக்கிற வேலை வராது. திருப்பி அந்த செடியிலே இறங்க முடியாது. பூரா முள்ளு முள்ளாக இருக்கும் செடி, முள்ளே இறங்க முடியாது.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான். அதால் பார்த்துக்க வேண்டியது தான். பார்த்துட்டா தண்ணி அரைச்சிட்டு வந்தாக்கா பொங்கல் கருநாள் கழிச்சு மறுநாள் அன்றைக்கி கேப் இருக்கு மேலே, மறுநாள் கழிச்சு தான் திருவிழா. கருநாள் கழிச்சு மறுநாள் செடியெலாம் இப்போ அறுவாள் அறுத்துட்டு வெட்டி பண்ருட்டி ஆற்று நாக்கு எடுத்துகிட்டு போவோம்.
பண்ருட்டி ஆத்திருவிழாவுக்கு விற்பீங்க.
விற்பீங்க.
அந்த டைமில் விற்கிறப்ப கிலோ 100 ரூபான்னு விற்பீங்க.
கிலோ 100 ரூபா போச்சு. 100 ரூபா போகும்.
ஓகே, இதெல்லாம் இப்போ விதைக்காக வச்சுருக்கீங்களா?
இது விதைக்காக வச்சுருக்கிறோம், நிறுத்தி வச்சுருந்தோம்.
ம் ம்
இது விதைக்காக. இப்போ இந்த ஒரு கிழங்கு இப்போ ஊனம்னாக்கா இது செடியாக பெருத்து வரும்.
ம்
பெருத்து வந்தால் அந்த கிழங்கு காட்டுறாங்கண்ணா. பெருசாக இந்த பாரு, அந்த மாதிரி இது ஃபுல்லாக அப்படியே இதால் ஒரு செடி கிழங்கு அப்படியே இறங்கும். அப்படியே
ஆ ஆ
இந்த மாதிரி கிழங்கு இறங்கும். நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணுறோமோ அப்படி கிழங்கு இறங்கும். இந்த அந்த மாதிரி இதே இன்னும் பெருக்கல, இன்னும் சரியாக பெருக்கும். சரியாக பராமரிப்பு இல்லாத ஒரு சின்னதாக இருக்குது.
இப்போ விற்கிறதுக்கு எதனா வச்சுருக்கீங்களாண்ணே, இல்லை விதைக்கு மட்டும் தான் எடுக்கிறீங்களா?
இல்லை யாராவது ஊர்காட்டில் இந்த பெரும் பெரும் கிழங்கு இது வெவிச்சு சாப்பிட்றதுக்கு கேட்பாங்க.
ம் ம்
அது கிலோ 60 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம ஊர்காட்டில் விற்கிறதுக்கு. மீதி இந்த அப்படியே சைஸ் கிழங்கு விலைக்கு வச்சுக்குவோம்.
இப்போ அவிச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதாண்ணே அது?
ஆமாம், உடம்புக்கு நல்லது தான்.
எந்த மாதிரி உடம்புக்கு எந்த மாதிரிலாம் நல்லதுண்ணே?
சாப்பிட்டா?
எது இது சாப்பிட்டாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுகர் குறையுன்றாங்க. அந்த மாதிரி இது ஒன்றும் உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடம்புக்கு நல்லதுன்னு தான் 100 ரூபா போட்டு கிலோ வாங்குறாங்க.
சரி, இது வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பயிரிடுறீங்கண்ணே?
இது எங்கள் அப்பா இருக்கும், நாங்கள் 10 15 அதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இருந்தோம். அப்புறம் இடையில விட்டுட்டோம். இப்போ திருப்பி ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு திருப்பி வச்சுருக்குறோம்.
திரும்ப இது விதைக்கு எடுக்கிறீங்களேண்ணே, இது எங்கே வச்சு பராமரிப்பீங்கண்ணே விதைக்காக?
இது கொட்டா இருக்குது, கொட்டாவில் கொண்டு கொட்டி விட்ருவோம், அவ்வளோதான். திருப்பி ஆமாம், செத்த மூடி விட்டோம்னா அது மாட்டுக்கு செத்த போட்டாலும் போடலாம், நம்ம விருப்பம்.
கொட்டாயில் கொட்டி செத்த போட்டு விட்ருவீங்க.
அப்படியே விட்டாலும் விட்டுடலாம்.
ம் ம்.
அது தானாக கூறு விட்டுரும். கூறிட்டோடனே சித்திரை மாதம் தண்ணிக்கு அதிகமாக இருந்தால் சித்திரை மாதம் வைப்போம், இல்லைனாக்கா வைகாசி மாதம் 2 மாதத்தில் போட்டுடணும். இந்த மாதிரி பெங்களூருக்கு போகிறவங்க எங்களுக்கு 4 கிலோ 5 கிலோ கொடு, நான் மாவு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், அங்கே எடுத்துகிட்டு போகிறோம், நான் பெங்களூருக்கு போகிறோம், அங்கெல்லாம் கிழங்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. நாங்கள் வெளியே அங்கெல்லாம் பெங்களூர் பக்கம் அந்த பக்கமெல்லாம் வேறு எங்கேயும் எடுத்துகிட்டு போட்டு.
சரிண்ணே, இப்போ இந்த வீடியோ பார்க்குறாங்களேண்ணே, யாராவது வந்து பயிரிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கண்ணே, பயிரிடணும்னு நினைச்சாங்க அப்படின்னா உங்ககிட்ட கிழங்கு விதைக்கு கேட்டால் கொடுப்பீங்களா?
ம் ஆ கொடுப்போம்.
உங்கள் நம்பர் சொல்லுண்ணே.
90 47 46 83 81.
90 47 46 83 81.
ம்.
யாராவது கேட்டால் கொடுப்பீங்க?
ஆ கொடுப்போம்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
ம். கிழங்கு எங்கள் ஊரில் நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் அது எல்லாம் பொங்கலுக்கே அப்பயே வெட்டி க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
நான் ஒண்டி தான் பொங்கலுக்கு வெட்டுறதுக்கு டைம், அப்போ உளுந்து டிசீஸ்னால வெட்டுறதுக்கு முடியல.
முடியல. சரிண்ணே. இப்போ அந்த செடி இன்னும் பிடுங்காம கொஞ்சம் எல்லாம் பிடுங்காம தானே வச்சுருக்கீங்க?
ம். ஆமாம் ஆமாம், அது வேறு. ஆமாம் ம்.
அதை அப்படியே காட்டுங்கண்ணே.
ஏன்னா வெறும் முள்ளு முள்ளாக இருக்குது இந்த செடி.
முள் முள் முள்ளாக இருக்குல்ல, நம்மளா கூட சாதாரணமாக போக முடியாது இல்லைண்ணே?
ம். இங்கே பாருங்க. ஆமாம் ஆமாம், அப்படியே இது பண்ண முடியாது. திருப்பி அதான் கொடி ஓடி போச்சுனாக்கா அது வேறு உள்ளே இறங்க முடியாது. இதுக்குள்ளே நம்ம கொத்தி மடிச்சிக்கணும், கொடி அதிகமாக ஓடுறதுக்குள்ளே.
ம் ம்.